வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். புத்தொழில் இந்தியா இயக்கத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஆயுதப்படைகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மதுரை தூத்துக்குடி இடையேயான ரயில்வே திட்டத்தில் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான பிரச்சினை ஏதுமில்லை என்று ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளான இன்று காணும் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. இனி விரிவான செய்திகள். புத்தொழில் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு இன்றுடன் ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதன் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது உலகின் மூன்றாவது மிகப்பெரிய புத்தொழில் சூழல் என்று அது தெரிவித்துள்ளது. இந்த இயக்கத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. புத்தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் நிதி அளித்தல், சந்தை வாய்ப்பு, கடன் உத்தரவாதங்கள் உள்ளிட்டவற்றிற்கும் புத்தொழில் இயக்கத்தின் திட்டங்கள் உதவுகின்றன. புதுமை கண்டுபிடிப்புகளில் இந்தியா உலகளாவிய தலைமைத்துவமாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் பொருளாதார வளர்ச்சி மற்றும் விரிவான தொழில் முனைவோர் சூழலின் முக்கிய அங்கமாக புத்தொழில் இந்தியா இயக்கம் திகழ்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆயுதப்படைகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புனேயில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தொடர்ந்து மாறிவரும் போர் சூழலை கருத்தில் கொண்டு ஆயுதப்படைகளின் செயல்பாடுகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். தற்போதைய போர் முறையில் வழக்கத்திற்கு மாறான பயன்பாடு அதிகரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆயுதப்படைகள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மூலம் எதிர்கால போர் முறைகளில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்படக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். திறன் மேம்பாடு மற்றும் சீர்திருத்தங்களில் ராணுவம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் அறிவுறுத்தினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒலிபரப்பாகிறது. இதையொட்டி பொதுமக்கள் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய கருத்துக்கள் குறித்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண் வாயிலாக தெரிவிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நமோ செயலி அல்லது my G O V இணையதளத்திலும் மக்கள் தங்கள் கருத்துக்களை நாளைக்குள் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை தூத்துக்குடி இடையேயான ரயில்வே திட்டத்தில் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான பிரச்சினை ஏதுமில்லை என்று ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த வெள்ளிக்கிழமையன்று சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின்போது அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது.
தனுஷ்கோடி ரயில்வே திட்டம் கைவிடப்பட்டது குறித்து அமைச்சர் கூறிய நிலையில் அது மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டம் கைவிடப்பட்டதாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. செய்தியாளர் சந்திப்பின்போது ஏற்பட்ட இரைச்சல் காரணமாக இந்த பதில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்றும் ரயில்வே அமைச்சகம் விளக்கமளித்துள்ளது. மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் உயிரிழந்த மாடுபிடி வீரரின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விளாங்குடியைச் சேர்ந்த நவீன்குமார் என்ற மாடுபிடி வீரர் மாடு முட்டியதில் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்த செய்தி அறிந்து தாம் மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்ததாக முதலமைச்சர் கூறியுள்ளார். அவரது குடும்பத்தினர், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளான இன்று காணும் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பொதுமக்கள் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கும் உறவினர்களின் வீடுகளுக்கும் சென்று கொண்டாடத் தொடங்கியுள்ளனர். சென்னை அருகே உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக மாநகர போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை மெரினா மற்றும் எலியட்ஸ் கடற்கரைகளில் மக்கள் அதிக அளவில் கூடக்கூடும் என்பதால் பாதுகாப்புப் பணியில் மாநில அரசின் நிர்வாகத்திற்கு உதவும் வகையில் இந்திய கடலோர காவல்படையின் சார்பில் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளன. மாநிலம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு காளைகளும் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டு மாடுபிடி வீரர்களும் பதிவு செய்துள்ள நிலையில் அவர்கள் ஆன்லைன் பதிவு சான்றிதழை காண்பிக்கும் போது டோக்கன் வழங்கப்படும் என்றும், அதே நேரத்தில் மருத்துவ பரிசோதனை, எடை சரிபார்ப்பு உள்ளிட்டவற்றுக்கு பிறகே மாடுபிடி வீரர்களுக்கும் ஜல்லிக்கட்டு காளைகளும் களமிறக்கப்படுவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு காளைகளும் மாடுபிடி வீரர்களும் ஜல்லிக்கட்டு பார்வையாளர்களும் அதிகாலை முதலே அலங்காநல்லூரில் குவிந்த வண்ணம் உள்ளனர். அலங்காநல்லூர் போட்டியை பார்வையிட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வாடிவாசல் அருகே நிரந்தரமாக பிரம்மாண்ட கேலரி அமைக்கப்பட்டு அவர்கள் பார்வையிடவும் அங்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அவசரகால வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவையும் தயார் நிலையில் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்னாப்பிரிக்காவில் சுரங்கத்தில் சட்டவிரோதமாக இறங்கி சிக்கி உயிரிழந்த ஐம்பத்தோரு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவில் ராணுவ சட்டத்தை சிறிது நேரம் அமல்படுத்தி திரும்பப் பெற்ற பதவி நீக்கம் செய்யப்பட்ட அந்நாட்டு அதிபர் திரு யூன் சியூ யோல் கைது செய்யப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னத்துடன் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தொழில் பூங்கா, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகள் குறித்து விவாதித்தார். குஜராத் மாநிலம் மான்சாவில் இருநூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அடிக்கல் நாட்டினார். முன்னோடி மாவட்ட திட்டத்தின் கீழ் ஜார்க்கண்ட் மாநிலம் மேற்கு சிங்பூம் பகுதியில் நடைபெற்றுள்ள முன்னேற்றப் பணிகள் குறித்து தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று முதல் மூன்று நாட்கள் ஆய்வு செய்கிறார். புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதாக ஒடிசா அரசு அறிவித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம் கிராமத்தில் காஞ்சி வரதராஜ பெருமாள் பரிவேட்டை உற்சவம் நடைபெற்றது. மாட்டுப் பொங்கலை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் தங்க குதிரை வாகனத்தில் நேற்றிரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எடைக்கல் மலையில் சந்தனக்கூடு திருவிழா நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கோகோ போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி எழுபதுக்கு முப்பத்தெட்டு என்ற புள்ளிக் கணக்கில் பெருவை வென்றது. மகளிர் பிரிவில் இந்திய அணி நூறுக்கு பதினாறு என்ற புள்ளிக் கணக்கில் ஈரானை வென்றது. இன்று நடைபெறவுள்ள மகளிர் பிரிவு லீக் போட்டியில் இந்தியா மலேசியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ஆடவர் பிரிவில் இந்தியா பூட்டானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. காலிறுதி ஆட்டங்கள் நாளை நடைபெறுகின்றன. இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அக்ஷித் சூர்யா, அமிர்தா பிரமுதேஷ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய இணையான தருண் கோனா, கிருஷ்ணபிரியா இணையை வென்றது. I S L கால்பந்து போட்டி சென்னை முகமதன் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிந்தது. இரு அணிகளும் தலா இரண்டு கோல் போட்டன. விஜய் ஹசாரே கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டியில் கர்நாடகா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. அரையிறுதிப் போட்டியில் அந்த அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் ஹரியானாவை வென்றது. இன்று நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் விதர்பா அணி மகாராஷ்டிராவை எதிர்கொள்கிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புத்தொழில் இந்தியா இயக்கத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
ஆயுதப்படைகள் நவீனமயமாக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மதுரை தூத்துக்குடி இடையேயான ரயில்வே திட்டத்தில் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான பிரச்சினை ஏதுமில்லை என்று ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. பொங்கல் பண்டிகையின் இறுதி நாளான இன்று காணும் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.